வணக்கம் மக்களே. செங்கோட்டையன் போனா என்ன, போகட்டுமே, அவரை விட பெரிய தலை நம்ம கிட்ட வரப்போகுது அப்படின்னு ரொம்பவே ரிலாக்ஸ்டா இருக்காரா முதல்வர் ஸ்டாலின். யார் அது அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக அரசியல் களத்துல புயல் வீசுற ஒரு சம்பவத்தை தான் செங்கோட்டையன் செஞ்சிருக்காரு. தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்ட செங்கோட்டையன் ஒன்னு தனி கட்சி ஆரம்பிப்பாரு, அப்படி இல்ல அப்படின்னா திமுக கிட்ட போவாரு அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காம அவர் TVK இணைஞ்சதுதான் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. செங்கோட்டையன் திமுகவை விட்டு எதுக்காக தாவேக்கால இணைஞ்சாரு அப்படின்றதுக்கு பல தகவல் வெளியாகி இருக்கு. அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோர் அதிமுகல இருந்து நேரடியா திமுகல இணைஞ்ச நிலையில செங்கோட்டையன் மட்டும் புதிய கட்சியான தவெகவை தேர்வு செஞ்சது ஏன் அப்படின்ற கேள்வி மக்கள் மனசுல எழுந்திருந்துச்சு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட மோதல் போக்கு ஏற்பட்டதை அடுத்து செங்கோட்டையன் அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தாரு. இதனால அவருடைய பதவி பறிபோனுச்சு. அதே மாதிரி தேவர் ஜெயந்தில சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரோட நட்பு பாராட்டியிருந்தாரு. ஏற்கனவே அதிமுக இருந்து நீக்கப்பட்டவர்களோட பேசினதுனால கட்சி விரோத செயல்கள்ல செங்கோட்டையன் ஈடுபட்டதா சொல்லி அவரை அதிமுக இருந்தே நீக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இதனை அடுத்து செங்கோட்டையன் தனி கட்சியை தொடங்குவாரு, இல்லனா அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்றதுல பிடிவாதமா இருப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில கடந்த இரு தினங்களா செங்கோட்டையன் தாவேக்கால இணைய இருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகிக்கிட்டு இருந்துச்சு. தேர்தல் அரசியல்ல களம் காணாத தாவேக்காவோட ஐம்பது ஆண்டு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் சேர்வாரா அப்படின்ற சந்தேகம் பல பேருக்கு எழுந்திருந்துச்சு. அதிமுக அதிருப்தியில் இருந்த சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, தங்க தமிழ்ச்செல்வன், தோப்பு வெங்கடாச்சலம், அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோர் திமுக இணைஞ்சிருக்காங்க. அதனால செங்கோட்டையனும் திமுக இணைவாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. ஆனா திடீர்னு பட்டினப்பாக்கத்துல உள்ள Vijay உடைய இல்லத்துல செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தியதுல அவரு தாவேக்கால இணைவாரு அப்படின்றது உறுதியானுச்சு. இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ற வகையில தவெக தலைவர் Vijay முன்னிலையிலேயே அந்த கட்சியில இணைஞ்சிருக்காரு செங்கோட்டையன். செங்கோட்டையன் திமுக விட்டு தவெகவுக்கு போனதுக்கு இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதுல முக்கியமா பார்த்தோம்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்தே கொங்கு மண்டலத்துல முத்துசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் நல்லுறவு இல்ல. இந்த நிலையில தற்போது திமுகவுக்கு போனாரு அப்படின்னா முத்துசாமியை மீறி தன்னால வளர முடியாது அப்படின்னு செங்கோட்டையன் நினைச்சிருக்கலாம். அதோட அதிமுக ஜூனியரா இருந்த செந்தில் பாலாஜி தற்போது கோவை மாவட்ட தேர்தல் பொறுப்பாளரா இருக்காரு. முதல்வர் ஸ்டாலினுக்கு வலது கரமாகவும் செயல்பட்டு இருக்காரு. அதனால அவர் இருக்கக்கூடிய திமுகவுக்கு போனா தனக்கான முக்கிய பதவி கிடைக்காது அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அதனாலதான் செங்கோட்டையன் தவெகவை தேர்வு செஞ்சிருப்பாரு. Vijay ஆரம்பத்துல இருந்தே அண்ணா எம்ஜிஆர் குறித்து பேசி வந்துகிட்டு இருக்காரு. அதனால தவெக போனா தன் மீது எந்த விமர்சனமும் வராது அப்படின்னு அவர் கருதி இருக்கலாம். தாவேக்கால எல்லாரும் இவரை விட வயசுல சின்னவங்க அப்படின்னாலும் புசி ஆனந்துக்கு மேல ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். இதெல்லாம் சேர்த்துதான் அவரு தாவேக்காக்கு செல்ற நிலை ஏற்பட்டிருக்கும். அதோட அதிமுக அதிருப்தியில இருப்போ திமுகவுக்கு செல்ல மனம் இல்லாம அதிருப்தியுடனே பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு செங்கோட்டையன் ஒரு மாற்று வழியும் ஏற்படுத்தி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில செங்கோட்டையன் போனா என்ன, ஓபிஎஸ் இருக்காரு, அவரை எப்படியாச்சும் நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திமுக. அண்மையில ஓபிஎஸ் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு பேசினது தமிழக அரசியல்ல பரபரப்பா பேசப்பட்டுச்சு.
அதோட இப்போ ஓபிஎஸ் தனி கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரா, அதனால ஓபிஎஸ் ஓட ஆதரவு திமுகக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். நன்றி, வணக்கம்.